Hello everyone, this is Pavithra. இன்னைக்கு நீங்க என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா ஒரு vlog தான் பார்க்க போறீங்க. என்னன்னா நாங்க எல்லாமே தஞ்சாவூர் போயிட்டு இருக்கோம். எதுக்கு அப்படின்னா என் ஃப்ரெண்டோட மேரேஜ் போயிட்டு
செருப்ப கழட்டிட்டு.
One eternity later.
Hello everyone, this is Pavithra. இன்னைக்கு நீங்க என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா ஒரு vlog தான் பார்க்க போறீங்க. நாங்க எல்லாருமே வந்துட்டு தஞ்சாவூர் போயிட்டு இருக்கோம் என் ஃப்ரெண்டோட மேரேஜ்க்காக. So everyone say hi. Hi.
போடா.
ஏய் செருப்பு. சுக போக வாழ்க்கை வந்துட்டு ராஜேஷ் அண்ணாக்கு தான். எப்படி வந்து படுத்துட்டு வர?
இந்த கொடுமையை வேற இந்த வண்டியில வர உட்காந்து பாத்துன்னு வரோம்.
இல்ல எனக்கு புரியல. சாப்பிட இறங்கியாச்சு. அண்ணா என்னென்ன ரெடியா இருக்கு? சரி.
காய்ஸ், நான் பொங்கல் சாப்பிட்றோம், சாம்பாரோட சாப்பிட்றோம், சட்னி இருக்கு, half boil omelette,
ஆமா கைஸ், நாங்க பொங்கல் சாப்பிட போறோம். Half boil இல்ல, அது ஆஃப் பாயில்.
half boil.
Balaji நிறைய காசு வச்சிருக்க போல, வாங்கு வாங்குங்கிற. இவன் ஒருத்தன் கேமரா எடுத்தாலே இப்படி இப்படிங்கிறான்.
டேய், எடுக்காதடி கேமரால.
ஏன்டா அழகா இருக்கடா, உனக்கு என்னடா ஜாலியா போதா? ஆக்சுவலி ஃபன்னா ஃபன்னா போகுது, ஃபன்னா ஃபன்னா போகுது, ஃபன்னா பார்த்து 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 ஃபன்னா போயிட்டு இருக்கு. இப்போ நாங்க டீ பிரேக் எடுக்கிறதுக்காக நின்றுருக்கோம். யாரு ஜாலியா இருக்காங்களோ இல்லையோ, அவன் ஜாலியா இருக்கான் கைஸ், ரொம்ப ஜாலியா இருக்கான்.
மத்த கேங்ல எப்படின்னு எனக்கு தெரியல. பட் எங்க கேங்ல நாங்க ட்ரிப் போட்டு இந்த மாதிரி டிராவல் பண்ணிட்டு போறோம் அப்படின்னா, இந்த காதல் வளர்த்த சாங்க பாடாம நாங்க இருந்ததே கிடையாது. அது ஏன்னு எங்களுக்கும் தெரியாது. ஜாலியா ஃபன் பண்ண தான் ட்ரிப்புக்கே போறது. ஆனா அதுலயே சோக பாட்டுக்கு தான் நாங்க வைப் பண்ணிட்டு போவோம். அது கொஞ்சம் எனக்கு என்னமோ வினோதமா எனக்கு இருந்துச்சு. பட் ஸ்டில் நாங்க ஃபன்னா இருந்தோம்.
ஏன் கத்துற?
எவ்ளோ ஃபன்னு, எவ்ளோ அட்ராசிட்டிஸ் எதுவா இருந்தாலும் அது முதல் 1 மணி நேரத்துல தான் இருக்கும். அதுக்கப்புறமா நாங்க எல்லாருமே சொர்க்க நிலைக்கு போயிருவோம். அததான் இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க.
அந்த ரெக்லா ரேஸ், ரெக்லா ரேஸ், ரெக்லா ரேஸா, மாட்டு வண்டி ரேஸ், குதிரை வண்டி ரேஸ்,
ரெகுலர் ரேஸ் இல்ல. ஐயோ, இவ்வளவு நேரம் எனக்கு மறந்துடும் போல இருக்கு.
அது நடந்திருக்கு. நம்ம சிட்டில எல்லாம் இருக்கவே இருக்காது. கடைசியில வந்தாச்சு. கூட்டம்ல, சூப்பரா இருக்கு கோயிலு.
3 மணிக்கு திறப்பாங்க, 3 மணிக்கு திறப்பாங்க.
அது இந்த கோவில் தான் மூடுவாங்க, இது ஃபுல்லா ஓப்பன்ல தான் இருக்கும். சாமி
மாநாட்டுக்கு போறவங்க கூட இவ்ளோ டிஸ்கஸ் பண்ணிருக்க மாட்டாங்க. அவ்வளோ டிஸ்கஷன்.
பிஜிஎம் போடு, பிஜிஎம் போடு.
பிஜிஎம் போட்டு காப்பி ரைட்ஸ் வாங்குறதுக்கா?
அண்ணா, செப்டம்பர் மாசம் இன்னொரு கல்யாணம் இருக்கு.
அதுக்கு உங்களை எப்பயே புக் பண்ணிடுறோம்.
மூக்கிக்கு கல்யாணம்.
101 ரூபா கொடுத்து புக் பண்ணிக்கோ இங்கே.
ஆமா, ஆனா நீங்களே வந்துருங்க. நீங்க ஸ்பீடா வந்துடுறீங்க.
அவருக்கு ஏய் அவருக்கு இன்விடேஷன் வச்சிரு.
ஆமா மரியா, இப்பயே கூப்பிட்டுரு.
ஆமா, அப்பதான் அதுல ஒரு 1000 ரூபாய் கம்மி பண்ண முடியும். நான் கூட நான் ஃபோன் பண்ணலாம் அவருக்கு.
ஆக்சுவலி இந்த மனுஷன் தான் நாங்க தங்கியிருந்த இடத்தோட ஓனர். ஸோ நாங்க வந்து தஞ்சாவூர்ல என்னெல்லாம் பண்ணோம், எங்க சாப்பிடணும், எங்க போகலாம், எப்போ போகலான்றதெல்லாம் இவர் வந்துட்டு சொல்லிட்டு இருந்தாரு.
எப்ப பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடு. இனிமேல் சாப்பாடை பத்தி பேசினா வாய் இருக்காது, வாயில கடிச்சு விட நான்.
சாப்பாடு வலிக்காம போறாவ காய்ஸ். சாப்பாடு வலிக்காம போறாங்க காய்ஸ்.
சாம்பார் இருக்கு.
ஏ excuse me, it's my பொழப்பு.
இல்ல புரியல.
ஸோ கண்டினியூஷன் வீடியோ எடுக்க மறந்தாச்சு. நல்லா சாப்பிட்டோம், ரெண்டு மயக்கத்துல இருந்து படுத்து தூங்கிட்டோம். இப்போதான் எழுந்தோம். ஸோ நாங்கள் வந்துட்டு அழகாக ரெடி ஆகி நாங்கள் வந்துட்டு போக போகிறோம். ஸோ என்ன வீடியோ? என்ன குரூம் வீடியோவா? அது அப்படி சொல்ற பைத்தியக்காரி. குரோம் இல்ல, அது குரூம். மாப்பிள்ள சார் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். எல்லாம் எங்க? சித்ராக்கா வரல, அவங்க வந்திருக்காங்க. பிரியா, ஏ கல்யாண பொண்ணு, ஹாய். குழந்தை தூங்குது. ஹாய் ஹாய் ஹாய். இங்கதான் இருக்க போறியா நீ? கை கொடு, கை கொடு, கை கொடு. கங்க்ராச்சுலேஷன். ஹாய்டா, எப்படி இருக்க? நல்லா இருக்கேன். இவங்க தான் மாப்பிள்ளை பொண்ணு. வந்தாச்சு நாங்க மண்டபத்துக்கு. இது எங்க அப்பா சங்கிலி முத்து. ஹாய்ப்பா, எப்படி இருக்கீங்க? எப்படி இருக்கீங்கம்மா? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். ஸோ நாங்க ஃபைனலா வந்துட்டு மண்டபத்துக்கு வந்துட்டோம். சந்தியா, நம்மள கேங்ல ஃபர்ஸ்ட் டிக்கெட் அவுட் ஆக போகுது. How do you feel? ஹாப்பில? மகி, ஃபர்ஸ்ட் டிக்கெட் அவுட் ஆக போகுது, எப்படி ஃபீல் பண்ற?
அவருக்கு கொஞ்சம் காது கேட்காது.
ஃபர்ஸ்ட் டிக்கெட் அவுட் ஆக போகுது, எப்படி ஃபீல் பண்ற?
லேடிஸ் கெட்டப்ல உன்னை விட நான் ரொம்ப அழகா இருக்கேன்ல.
நான் கேட்டுட்டு இருக்கேன்டி.
மரியாக்கு போயிடும், அப்புறம் சாண்டிக்கு போயிடும், ஒன்னு ஒண்ணா அப்படியே போயிடும். அவளுக்கு கல்யாணம் நடக்காது, அது எனக்கு தெரியும்.
ஆக்சுவலி கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு. என்னடா கேங்ல ஃபர்ஸ்ட் ஒன்று அவுட் ஆகுதுன்ற மாதிரி ஒரு சைடு இருக்கு. இன்னொரு சைடு கடைசியா எங்க எல்லாருக்கும் லைனா ஆக போகுதுன்னு நினைக்கும் போது வயசாயிடுச்சுன்ற மாதிரி ஃபீல் ஆகுது. பட் ஹாப்பியா இருக்கு. டக்குன்னு இருந்து வரும்போது அவரோட பேரு, அவங்க ஹஸ்பண்டோட பேரு அதெல்லாம் போர்ட்ல பார்க்கும்போது நல்லா இருக்கு இல்ல? நாங்க வந்த வேலையை பார்க்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இப்போ சாப்பிட்ற இடத்துக்கு போக போறோம். நாங்க வந்து அங்க போய் செக் பண்ண போறோம் என்னெல்லாம் இருக்கு, எல்லாம் கரெக்டா இருக்கா, பசி எடுக்குது, அதான் அங்க போய் சாப்பிட போறோம்.
எட்டி பார்க்க சொன்னா
பிரியா என்ன பண்ற?
அங்க நீ முன்னாடி
ஏதோ பார்க்காத மூஞ்சில.
போயிடு.
அவ பாக்குறது வேற ஒண்ணும் இல்ல கைஸ், மாப்பிள்ளை சாரை தான் பாத்துட்டு இருக்கா. எங்கடி மாப்பிள்ளைய காணோம்?
நான் மாப்பிள்ளை பார்க்கல, கூடி இருக்க கூட்டத்தை பார்க்குறேன்.
இதோ அங்க நிக்கிறாரு. நடிப்பு நடிப்பு. சந்தியா வந்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டல. ஏ என்கேஜ்மெண்ட் ஆயிடுச்சு.
நடிக்குது இப்போ இப்போ வேணாம், இப்போ வேணான்னு
மகி, பிரியா கல்யாணம் முடிஞ்சிச்சுல, how do you feel Magi? Talk in English, talk in English.
Talk in English.
Ah, only in English. I feel
Yeah, I feel very happy to hear.
okay. Happy.
Sorry. Yes, okay, leave it, leave it. Okay.
Happy new year only.
ஏய் ஏய், உன் காதுல தப்பா வந்திருக்கு. அவள அப்படின்ற இயர் அப்படின்னு சொல்றது போல நீ அவன் கால் அப்படி விழுந்திருக்குது.
இல்ல, ஹாப்பி நியூ இயர் தானே.
ஏய் இல்ல.
சரி, once more.
The next day.
ஆக்சுவலா ஃபர்ஸ்ட் டைம் ஒரு இந்து கல்யாணத்துல நான்வெஜ் மீல் போட்டிருக்காங்க. செம்ம டேஸ்டா இருக்கு. டேய், செம்ம டேஸ்டா இருக்கு. எல்லாம் என்ஜாய் பண்ணி சாப்பிட்டோம்.
தஞ்சாவூர் பொம்மை வாங்க போலான்னு பார்த்தா, நாங்க ட்ரிப்புக்கு செலவு பண்ண காசை ஒரு பொம்மை வாங்குறதுக்கு கேக்குறாங்க. தலையாட்டுற பொம்மை வேணான்னு தலையாட்டிட்டு வந்துட்டோம். நல்லபடியா திருமண பயணத்தை முடிச்சுட்டு நாங்க வந்துட்டு வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம். செம்ம வைபா, செம்ம ஃபன்னா, டுகெதர் அந்த டைம் ஸ்பெண்ட் பண்ணது எல்லாமே செம்மையா இருந்துச்சு. ஃப்ரெண்டோட கல்யாணத்துக்காக நாங்க போயிட்டு வரோம். எல்லாம் வளர்ந்துட்டோம்ல. ஸோ யா, இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் எல்லாமே பண்ணுங்க. மறக்காம அடுத்து என்ன வீடியோ வரணுன்றதையும் காமெண்ட்ல சொல்லுங்க. பாய்.